ஹலோ வீவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஃபேன் வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம அங்கே கஸ்டமர் வீட்லேயே காயில் போயிடுச்சுன்னு சொல்லி கழட்டிட்டு வந்துட்டோம். இது எப்படி நம்ம இந்த ஃபேனை கழட்டலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் இதில் இருக்கிறது எல்லாமே நான் அங்கேயே ரிமூவ் பண்ணி விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரூ டிரைவர் இருந்துன்னா நீங்கள் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த கிளாம்பெல்லாம் கழட்டிக்கலாம். நம்ம ட்ரில் இருக்கிறதுனால ட்ரில்லுலேயே வச்சு சின்ன கழட்டிக்கலாம். உங்களுக்கு ஸ்க்ரூ டிரைவர் இருந்ததுன்னா ஸ்க்ரூ டிரைவர்லையும் கழட்டிக்கலாம். இது ஏன் மைனஸில் கழட்டிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த 3 ஸ்க்ரூவையும் கழட்டிக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்படி 3 ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ண முன்னாடி ஒவ்வொன்று பார்த்திங்கன்னா இப்படி கையிலேயே வந்துடு. இந்த கனெக்ஷன் 3 நான் வெட்டி விட்டேன் ஆல்ரெடி அங்கேயே கஸ்டமர் வீட்லேயே. வைண்டிங் போயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே வெட்டிட்டேன். பாருங்கள் காயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், தெரியுதுங்களா? வைண்டிங் போயிடுச்சு, உள் வைண்டிங் ஃபுல்லாகவே போயிடுச்சு. இந்த ஃபேன் பார்த்திங்கன்னா இப்பவும் ஓடு. கஸ்டமர் வீட்லேயே நான் எல்லாமே ஜாயின் பண்ணி பார்த்துட்டேன். கஸ்டமர் பின்னாடி செக் பண்ணி காமிக்கணுங்கிறக்கோசரம் நம்ம வந்து எல்லாமே ரன் பண்ணி காமிச்சோம். அதில் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் கொடுத்தீங்கன்னாலும் ரிவர்ஸ் தான் ஓடு. இந்த ஃபேன் வந்து ஓடுது, ஆனால் எந்த பக்கம் கனெக்ஷனை மாற்றி கொடுத்தீங்கனாலும் ரிவர்ஸ் தான் ஓடு. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு நீங்கள் உங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்துன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வைண்டிங் ஒரு வைண்டிங் ஃபுல்லாகவே போயிடுச்சு. இதில் கருப்பாக இருக்குது தெரியுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஷார்ட்டு ஃபுல்லாகவே பாருங்க, இதை பாருங்கள், தெரியுதுங்களா? ஷார்ட் ஆகிருக்குது இந்த இடம். இந்த இடத்துலையும் ஷார்ட்டு ஃபுல்லாகவே ஷார்ட்டேஜு, எல்லா கனெக்ஷனும் ஷார்ட்டு. அதே மாதிரி பாருங்க வைண்டிங்லேயே அதே மாதிரி ஷார்ட் ஆகிருக்குது, தெரியுதுங்களா? இதெல்லாம் பாருங்க, இங்கே ஒரு ஷார்ட்டு. இங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் கம்பியெல்லாம் தனித்தனியாக நிற்கிது பார்த்தீங்களா? இந்த நல்லா பாருங்க, இந்த மாதிரி இருக்குங்க பாருங்க. எந்த மாதிரி எல்லா இந்த அளவுக்கு உங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்குது. அதே பார்த்தீங்கன்னா காயில் வர இந்த இடமும் உங்களுக்கு டேமேஜ். அப்புறம் இந்த காயில் ஃபுல்லாகவே நம்மளுக்கு போயிடுச்சு, இங்கேயும் ஃபுல்லாக ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு. அதனால் பாருங்க கம்பி பூரா பாரு தனித்தனியாக இருக்குது. இந்த இடம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்க, எல்லாம் இந்த இடத்துக்கு கம்பி பூரா தனித்தனியாக ஆகிடுச்சு, தெரியுதுங்களா? எல்லா கம்பியும் தனித்தனியாக போயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஃபேன் வந்து ரன்னிங் ஆகாது.
ரன்னிங் ஆகும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் கொடுத்தீங்கனாலும் ரிவர்ஸே தான் ஓடும். இதுதான் இந்த கம்ப்ளைண்ட்டு, இந்த ஃபேனோட கம்ப்ளைண்ட்டு. இந்த மாதிரி ஆச்சுன்னா உங்களுக்கு ஃபேன் ஓடாது. இது எப்படி நம்ம ரெடி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோங்க. இது வந்து வைண்டிங் தான் பண்ணணும். பாருங்கள், இந்தெல்லாம் பாருங்கள், இந்த ஒரு காடி மட்டும் இந்த சைடு நல்லா இருக்கும். மற்ற காடி பூரா வெந்திருக்கிறது உங்களுக்கே தெரியுதா? அதே இந்த வெளிக்காடி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, உள்காடி ஃபுல்லாகவே போயிடுச்சு. நீங்கள் இதை காயில் கட்டோன்னா இந்த ரெண்டு காயிலையும் தான் மாற்றணும். இந்த ரெண்டு காயிலையும் நாங்கள் உங்களுக்கு மாற்றுற வீடியோ காட்டுறேன். எங்கே வாங்கலாம், எப்படி வாங்கலாம், திருப்பூர் பகுதியில் இருக்கிறவங்கன்னா உங்களுக்கு எங்கே வாங்கலாம், எங்கே கிடைக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். திருப்பூரில் எங்கெங்கே கிடைக்குங்கிறதும் பார்த்துடலாம். இந்த வைண்டிங்கு வீடியோ ஸ்கிப் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா தான் தெரியுங்க. இவ்வளோதாங்க இதனோட கம்ப்ளைண்ட்டு. ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு பார்த்தீங்களா? இவ்வளோதாங்க. நீங்கள் வந்து இந்த வைண்டிங் மாற்றும் போது இந்த பேரிங்கையும் மாற்றிடுங்க கம்பல்சரியாக. பேரிங் வந்து வர வரன்னு ஆயிடுச்சு, ஒன்றுமே இல்லை. உள்ளே பார்த்தீங்கன்னா கிரீஸே இருக்காது. பாருங்க, இந்த மாதிரி பேரிங் எடுத்துகிட்டு சீல்டு பேரிங் மாற்றிக்கலாம் நம்ம வந்து. இதெல்லாம் கம்பெனியோட வந்த பேரிங், பழைய பேரிங்கு. அதனால் இதெல்லாம் கிரீஸே இல்லை. வெறுக்கு வெறுக்குன்னு சத்தம் கேட்குதுங்க. அது ஸ்ட்ரக் ஆகுது பாருங்க. இது வெயிட் இருந்துன்னா ஓடு, வெயிட் இல்லாதனால ஓட மாட்டேங்குது உங்களுக்கு. அதுவும் இல்லாத இது வந்து இது போட்டால் நீ சவுண்டு கேட்கு, அதனால் நம்ம இது மாற்ற வேண்டாம். இதுக்கு வந்து புது பேரிங் மாற்றிக்கலாம். எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள்.